இன்றைய தியானம். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். ஆதியாகமம் 26:24. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை தேவனாகிய கர்த்தர் ஈசாக்கின் இடத்திலே பேசுகிறார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் ஈசாக்கை வர வர விருத்தியடைய செய்ததனால், அவன் மகா பெரியவனானதால், அவனுடைய ஐஸ்வர்யத்தையும் அவனுடைய ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, பணிவிடைக்காரர்கள் எல்லாவற்றையும் பார்த்தபொழுது பெலிஸ்தியர் அவன் மேலே பொறாமை கொண்டார்கள் என்று இந்த ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 13-14 நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அவன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதன் பிறகு அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி ஒரு காரியத்தை சொல்றதை நம்ம வாசிக்கிறோம். நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனானாய் என்றான். அப்பொழுது ஈசாக்கு சண்டை போடலை, வாக்குவாதம் பண்ணலை. அவ்விடம் விட்டு புறப்பட்டு கேராரின் பள்ளத்தாக்கிலே கூடாரம் போட்டு பிரியமானவர்களே அங்கே குடியிருந்தான் என்று பார்க்கிறோம். தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகள், ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தியர் தூர்த்து போட்டவைகளான துறவுகளை இப்போ ஈசாக்கின் நாட்களில் மறுபடியும் அதை தோன்றாங்க. தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படி அவைகளுக்கு பேரிட்டான் என்று பார்க்கிறோம். தொடர்ந்து நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால், ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கிலே வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை பார்க்குறாங்க. உடனே கேராரூர் மேய்ப்பர்கள் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள் என்று பார்க்கிறோம். உடனே ஈசாக்கு என்ன செய்தார்? எதிர்த்து போராடல, அவங்களோட கூட வாக்குவாதம் பண்ணலை. அந்த துறவுக்கு ஏசேக்கின் பேரிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிட்டு வேறொரு துறவை வெட்டினார்கள் என்று பார்க்கிறோம். அதை குறித்தும் அவர்கள் வாக்குவாதம் பண்ணினார்கள். அதுக்கு சித்தனா என்று பெயரிட்டான். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஈசாக்கின் நல்ல ஒரு குணாதிசயத்தை இந்த அதிகாரத்தில் நாம் வாசித்துக் கொண்டு வருகிறோம். உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட பேசுறார்.
இப்போ நம்ம வாசிக்கிறோம் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரத்தில் ஈசாக்கு கிட்ட பேசுகிறார். தொடர்ந்து நீங்கள் ஆதியாகமம் 24:12 வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கு எலியேசர் தன்னுடைய எஜமானுடைய மகனுக்காக பெண் பார்க்க புறப்பட்டு போகிறதுக்கு முன்னால அவன் தனக்குள்ள சொல்லி கொண்டான், என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாயிருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியம் சித்திக்க பண்ணி என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தயவு செய்தருளும். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகள், இந்த வசனங்களில் எல்லாம் ஆபிரகாமின் தேவனை குறித்து அங்கு குறிப்பிட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தரும் சொல்லும்போது நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன் அப்படிதான் சொல்றார். நீங்க ஆதியாகமம் 28:13 படிச்சீங்கன்னு சொன்னா, அங்கு யாக்கோபினிடத்திலும் தேவனாகிய கர்த்தர் சொப்பனத்துல தோன்றி அவனோடு கூட பேசும்போது, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர் நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கு உன் சந்ததிக்கும் தருவேன் என்று பேசுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுடைய தேவன் ஈசாக்கின் இடத்துல பேசும்போது அங்கு ஆதியாகமம் 26:24 என்ன சொல்றாரு? பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்கிறார். ஆதியாகமம் 26:3-4 ஆகிய வசனத்துல பாருங்க, கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி அவன்கிட்ட பேசுவது, நீ எகிப்துக்கு போகாத, நான் உனக்கு சொல்லும் இந்த தேசத்திலேயே குடியிருன்னு சொல்லிட்டு 3-4 வசனத்தை பாருங்க. இந்த தேசத்திலே வாசம் பண்ண நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஏன்னா ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் அப்படின்னு சொல்லி 5ஆம் வசனத்துல, நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவேற்றுவேன்னு சொல்றார். பயப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஒரே ஒரு வினாடி ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆதியாகமம் 26:24 படி யார் யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு இருந்து என் ஊழியக்காரனாக ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று ஈசாக்குடன் பேசின வார்த்தையை உம்முடைய பிள்ளைகளோடு பேசி அவளை பலப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. ஈசாக்கின் ஆசீர்வாதத்தை அப்படியே சுதந்திரித்துக் கொள்வார்களாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.